உதாரணமாக நாங்கள் முந்தைய ஆரம்பத்தில் இருந்தது இங்கே ஐயாயிரம் கட்டி ரெஜிஸ்டர் ஆகணும்னு சொல்லி எங்களோட ஆப்ரேட்டர்ஸ் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பாஸ்போர்ட் நம்பர் எல்லாம் தரணும் தானே வேணும். உம்ராக்கு வந்த பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களோட கையாலே ஐயாயிரம் கட்டி இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. இப்போ நான் ஒரு இருபத்தஞ்சி பாஸ்போர்ட்டை கொண்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தால் இப்போ எனக்கு ஷுவர் என்னென்றால் அந்த எனக்கு இந்த இருபத்தி கோட்டா கிடைச்சால் எனக்கு எப்படியே இருபத்தஞ்சி பேரை இது பண்ணிக்கலாம். அப்போ என்ன என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த இவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை விட்ரோ பண்ணுறோம்னு சொல்லி போட்டு விட்ரோ பண்ணி போட்டு அதுக்கு ரீப்ளேஸ் பண்ண சொல்லுவாங்க. இப்போ அந்த ரீ அந்த சிஸ்டத்தை நாங்கள் இப்போ இல்லாமல் ஆக்கிட்டோம். என்றால் இப்போ இந்த ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்டுறதுனால அந்த அந்த ஆப்ரேட்டர்ஸ் இந்த தங்களோட கையில் இருக்கிற பாஸ்போர்ட்டை கொண்டு வந்து காட்டி ரெஜிஸ்டர் பண்ணுற சிஸ்டம் அப்படியே ட்ராப் ஆகிட்டு அவங்க கோர்ட்டுக்கு போகிறதுக்கு கோட்டா பிரித்து கொடுத்து கொடு இந்த கொடுக்காம இருந்திருந்தால் போகலாம்னு சொல்லி நாங்கள் கோட்டான்னு கொடுக்கல. நீங்கள் இன்டர்வியூவில் பாஸ், நீங்கள் ஹஜ் ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு எலிஜிபிள், உங்களுக்கு மி மேக்ஸிமம் எழுபத்தஞ்சு பேரை கூட்டிகிட்டு போகலாம். இப்போ கோட்டா அவங்க போய்த்து கோர்ட்டில் அவங்கள ஒரு ஹியூமன் ரைட் வயலேஷன் பண்ணுறேன்னு சொன்னால் அவங்கள நாங்கள் அந்த இதுலேருந்து தடுத்தா தான் அவங்களே செய்யலாம். இப்போ அவங்கள நாங்கள் தடுக்கலை, அவங்களுக்கு நீங்கள் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லி இடத்த கொடுத்துருக்குறோம். இப்போ அதனால தான் அவங்களுக்கு கோர்ட்டுக்கு போகலாம் இருக்குது. இப்போ நாங்களும் அந்த கோர்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுலேருந்து இந்த இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற வளமை இந்த வரையில் நாங்களும் அதுக்கு முதல் எதிர்கொண்டாக்கள். இப்போ அதனால் அவங்க என்னென்ன விளையாட்டுகளை கையாளுறாங்களோ அந்த விளையாட்டுகள் எங்களுக்கும் தெரியும். அதுக்கு எதிராக நாங்களும் பெட் பண்ணுவோம்.